Hello everyone, welcome level 2 clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி இந்த காணொலியில் ஒரு லேட்டஸ்ட் இன்ஃபர்மேஷன் தான் பார்க்க போகிறோம். அதாவது வாக்காளர் பட்டியல் சிறப்பு திருத்தம் வந்து கொண்டு வந்திருக்காங்க. இது தமிழகம் உட்பட மொத்தம் 12 மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்களில் இது இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்காங்க. கடந்த நவம்பர் 4ஆம் தேதி முதல் டிசம்பர் 4ஆம் தேதி வரைக்கும் இந்த வாக்காளர் பட்டியல் சிறப்பு திருத்தம் வந்து கொண்டு வராங்க. ஸோ இதன் அடிப்படையில் பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு வீட்டுக்கும் பார்த்தீங்கன்னா BLO, அதாவது பூத் லெவல் ஆஃபீஸர்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு வீட்டுக்கும் 3 டைம் வந்துட்டு இருக்காங்க. ஸோ ஃபர்ஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபார்ம் ஒன்று கொடுப்பாங்க. அந்த SIR form பார்த்தீங்க அப்படின்னா ஒரே ஒரு ஃபார்ம் 2 இருக்கும். ஓகேங்களா? ஸோ ஃபார்ம் 1 ஃபார்ம் 2 அந்த மாதிரி இருக்கும். ஸோ அந்த ஃபார்ம் நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸோ ரெண்டுமே ஒரே ஃபார்ம் தான். அந்த ஃபார்மில் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் எல்லாம் ஃபில் பண்ணிவிட்டு ஒன்று அவங்கள்ட்ட கொடுத்துடணும். ஒரு ஃபார்ம் வந்து அக்னாலஜ்மெண்ட்டுக்காக நீங்கள் வச்சுக்கணும். ஸோ இப்போ நிறைய பேருக்கு என்ன டவுட்ஸ்னால் 1987க்கு முன்னாடி நான் பிறந்திருக்கேன், ஸோ 1987க்கு பின்னாடி நான் பிறந்திருக்கேன், ஸோ நாங்கள்லாம் என்ன பண்ணணும், எப்படி நம்ம அந்த ஃபார்மை ரியல் டைமாக ஃபில் பண்ணணும், அதுக்கு என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் வேணும் அப்படிங்கிற எல்லா டீட்டெயில்ஸும் பார்த்தீங்க அப்படின்னா கேட்டிருந்தாங்க. ஸோ அதுக்கு எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா இந்த வீடியோவில் சொல்யூஷன் இருக்குது. ஓகேங்களா? ஸோ நீங்கள் 1987க்கு முன்னாடி எப்போ பிறந்திருந்தாலும் ஓகே தான், 1987க்கு அப்புறம் நீங்கள் எப்போ பிறந்திருந்தாலும் ஓகே தான். ஸோ இந்த மாதிரி தான் நீங்கள் ஃபார்ம் வந்து ஃபில் பண்ணணும். ஓகேங்களா? ஸோ ஒன் பை ஒன் பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. பார்த்தீங்கன்னா இதான் ஃபார்ம். இந்த ஃபார்ம் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ப்ரீ ஃபில்டு, அதாவது மேலே பார்த்தீங்க அப்படின்னா வாக்காளர் பெயர் இதெல்லாமே இருக்கும், அடையாள அட்டை எண். ஸோ அது போக பார்த்தீங்கன்னா உங்களோட அட்ரஸ் இருக்கும். அது போக உங்களோட பாகம் எண், வரிசை எண், நீங்கள் எந்த கட்டடத்தில் எந்த ஸ்கூலில் ஓட்டு செலுத்துறீங்க அது எல்லாமே இருக்கும். ஒரு பார் கோடு இருக்கும், QR code. So அதுக்கு பக்கத்தில் உங்களோட ஃபோட்டோ இருக்கும். புது ஃபோட்டோ நீங்கள் ஓட்டுற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? ஸோ அதுக்கு கீழே உங்களோட பிறந்த தேதி அந்த மாதிரி ஒன்று இருக்கும், ஒரு பாக்ஸு. அதுக்கு கீழே ரெண்டாவது பாக்ஸு, மொத்தம் 3 பாக்ஸ் இருக்கும். கீழே பார்த்தீங்க அப்படின்னா அந்த சட்டமன்ற தொகுதி இதெல்லாமே எழுதி கொடுக்குற மாதிரி இருக்கும். ஸோ கீழே உங்களோட சைன் போடுற மாதிரி இருக்கும். கீழே அதுக்கும் கீழே வாக்காளர், அதாவது பிஎல்ஓவோட சிக்னேச்சர் போடுற மாதிரி இருக்கும். இங்கே பார்த்தீங்க அப்படின்னா அதுக்கு பேக் சைடில் இந்திய தேர்தல் ஆணையம் கணக்கீட்டு படிவத்தை நிரப்பதற்கான தகவல் அப்படின்னு சொல்லி ஒன்று கொடுத்துருவாங்க. இதில் பார்த்தீங்க அப்படின்னா சிலருக்கு நிறைய கன்ஃபியூஷன்ஸ் இருக்குது. 1/7/1987க்கு முன்னாடி இந்தியாவில் பிறந்திருந்தால், 1/7/1987 முதல் 2004 வரைக்கும் உள்ள காலப்பகுதியில் இந்தியாவில் பிறந்திருந்தால் அவங்களுக்கு எல்லாம் எப்படி பண்ணணும் அப்படின்னு நம்ம எல்லாமே பார்க்கலாம். ஓகேங்களா? ஸோ நீங்கள் ஆன்லைனில் பண்ணுறனாலும் பண்ணிக்கலாம். ஆன்லைனில் எப்படி பண்ணணும் அப்படிங்கிற கம்ப்ளீட் வீடியோஸும் நம்ம வந்து ரியல் டைமாக வந்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கோம். நீங்கள் பார்க்காதவங்க பார்த்துட்டு வந்துங்க. கார்ட்ஸ் மற்றும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஆன்லைன் மூலமாக எப்படி நம்ம வெளியூரில் இருந்துகிட்டே பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இந்த SIR ஃபார்மை ஃபில் பண்ணுறது. சப்போஸ் நீங்கள் ஆன்லைன் மூலமாக பண்ணீங்க அப்படின்னாலுமே ஒன்றும் இஷ்யூ இல்லை. ஈஸியாக பார்த்தீங்க அப்படின்னா 10 to 15 மினிட்ஸில் நீங்கள் ஆன்லைன் மூலமாக முடிச்சுக்கலாம். ஓகேங்களா? ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா 1987க்கு பின்னாடி பிறந்தவங்க 1987, 88, 89, 2000 வரைக்கும், அதாவது 2025 வரைக்குமே யார் யார் பிறந்திருக்கீங்களோ ஸோ அவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா எப்படி இந்த ஃபார்ம் ஃபில் பண்ணுறது அப்படின்னா கம்பல்சரி பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி தான் 1 2 3 மொத்தம் 3 பாக்ஸ் இருக்கும். ஓகேங்களா? 1987க்கு அப்புறம் நீங்கள் பிறந்திருந்தீங்கன்னா 1வது பாக்ஸ் 3வது பாக்ஸ் மட்டும் தான் நீங்கள் ஃபில் பண்ணணும். ரெண்டாவது பாக்ஸ் ஃபில் பண்ணக்கூடாது. 1வது பாக்ஸில் நீங்கள் என்ன ஃபில் பண்ணுறீங்கன்னா உங்களோட பிறந்த தேதி, உங்களோட ஆதார் நம்பர், உங்களோட மொபைல் நம்பர் கொடுத்துங்க. அதுக்கு கீழே 1வது பாக்ஸ்லேயே தந்தையோட பெயர் கொடுத்துங்க, தந்தையோட அடையாள அட்டை எண், ஓட்டர் ஐடி நம்பர் கொடுத்துங்க. அடுத்து தாயாரோட என்ன பெயர் கொடுத்துங்க, ஓட்டர் ஐடி நம்பர் கொடுத்துங்க. இருந்தால் கொடுத்துங்க அம்மாவது, இல்லைன்னா விட்டுருங்க. ஒருவேளை நீங்கள் கல்யாணம் ஆயிருந்தது, மேரேஜ் ஆயிருந்ததுன்னா துணைவியார், அதாவது கணவன் அல்லது மனைவியோட பேர் கொடுத்துங்க. அதுக்கும் கீழே அவங்களோட ஓட்டர் ஐடி நம்பர் கொடுத்துங்க. இது ஓகே. 1987க்கு அப்புறம் பிறந்தவங்க ஒன்றாவது பாக்ஸ் ஃபில் பண்ணியாச்சு. இப்போ ரெண்டாவது பாக்ஸ் ஃபில் பண்ணணுமா அப்படின்னா 1987க்கு அப்புறம் பிறந்தவங்களுக்கு அந்த பாக்ஸ் ஃபில் பண்ணவே தேவையில்லை. மூணாவது பாக்ஸுக்கு வந்துருங்க. டைரெக்டாக மூணாவது பாக்ஸில் என்ன பண்ணணும்னா உங்களோட அப்பா பெயர் ஃபில் பண்ணணும். ஓகேங்களா? உங்களோட அப்பா பெயரோ அல்லது அம்மா பெயரோ. அப்பா பெயர் ஃபில் பண்ணிட்டீங்கன்னா அப்பாவோட ஓட்டர் ஐடி நம்பர் அதுக்கு கீழே. உறவினர் பெயர். ஓகேங்களா? ஸோ உறவினர் பெயர் பார்த்தீங்க அப்படின்னா அவங்க தந்தை, அவங்களோட பெயர் எழுதிட்டு தந்தை, உறவுமுறை தந்தை. ஓகேங்களா? மாவட்டம் எந்த மாவட்டமோ, மாநிலம் எந்த மாநிலமோ, சட்டமன்ற தொகுதி, அதெல்லாம் எழுதிக்கங்க. ஸோ கீழே பார்த்தீங்கன்னா சட்டமன்ற தொகுதி, அதாவது 2002 2005 தான் இதுக்கு முன்னாடி SIR எடுத்தாங்க. ஸோ அதனால் 2002 2005 அவங்களோட பாகம் எண் என்னவா இருந்திருக்கும், வரிசை எண் என்னவா இருந்திருக்கும்னு அந்த பிஎல்ஓட்டு கேட்டிங்கன்னா சொல்லிடுவாங்க. ஓகேங்களா? ஸோ நீங்கள் இப்போ இருக்கக்கூடிய பாகம் எண் வரிசை எண்ணெல்லாம் எழுதக்கூடாது. 2005 மற்றும் 2002 SIR திருத்தம் கொண்டு வந்தாங்க பார்த்தீங்களா, அப்போ என்ன இருந்ததோ அதை தான் நீங்கள் எழுதணும். ஓகேங்களா? ஸோ இவ்வளோ தான் பார்த்தீங்கன்னா 1987க்கு அப்புறம் பிறந்தவங்க 1 3 மட்டும்தான் ஃபில் பண்ணணும். 1987னா கீழே ஒரு சைன் போர்டு கொடுத்துட்டீங்கன்னா BLO கீழே ஒரு சைன் போர்டு கொடுத்து ரெண்டு ஃபார்ம்லேயும் நீங்கள் ஃபோட்டோ ஓட்டுற மாதிரி இருக்கும். ஒரு ஃபார்ம் உங்கள்கிட்டயே திருப்பி கொடுத்துட்டு போயிடுவாங்க. ஸோ ரெண்டாவது காலம் இருக்குது பார்த்தீங்களா, ரெண்டாவது டேபிள். இதில் நீங்கள் இந்த மாதிரி கிராஸ் போட்டு இல்லை அப்படின்னு எழுதிருங்க. ஓகேங்களா? இது முடிஞ்சது. 1987க்கு அடுத்து பிறந்தவங்க 2000 வரைக்கும் 2005 வரைக்கும் பிறந்திருந்தீங்க அப்படின்னாலுமே இதே ஃபார்மேட்டு தான். ஸோ அடுத்து 1987க்கு முன்னாடி பிறந்திருந்தீங்கன்னா 1 2 மட்டும் தான் ஃபில் பண்ணணும். நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான் பிறந்த தேதி, ஆதார் நம்பர் இதெல்லாமே மேல் காலமில் ஃபில் பண்ணியிருப்பீங்க. ஸோ அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா முந்தைய சிறப்பு தீவிர திருத்தம், அதாவது உங்கள் அப்பாவுக்கோ அம்மாவுக்கோ ஸோ இந்த மாதிரி இருக்காங்க பார்த்தீங்கன்னா உங்கள் அண்ணா, அதாவது 1987க்கு முன்னாடி பிறந்தவங்களுக்கெல்லாம் ஸோ ஆல்ரெடி அவங்க ஓட்டு போட்டிருப்பாங்க. எப்படின்னா 1987க்கு முன்னாடி பிறந்திருந்தாங்கன்னா அவங்க கண்டிப்பாக 2005 ஓட்டு போட்டிருப்பாங்க. ஸோ அதனால் 2005 இவங்களோட டீட்டெயில்ஸ் என்னவா இருந்ததோ அதை மட்டும் தான் நீங்கள் ஃபில் பண்ணணும். வாக்காளர் பெயர் அப்போ எழுதிக்கணும். அதே மாதிரி வாக்காளர் புகைப்படம், உறவினர் முறை இதெல்லாமே எழுதிங்க. மாவட்டம், மாநிலம், சட்டமன்ற தொகுதி இதெல்லாமே எழுதிங்க. 1 2 மட்டும் தான் ஃபில் பண்ணணும், மூணாவது ஃபில் பண்ண தேவையில்லை. ஓகேங்களா? இதே மாதிரி சைன் போட்டு கொடுத்துருங்க. ஸோ ரெண்டாவது காப்பி உங்களுக்கு கொடுத்துருவாங்க. ஓகேங்களா? ஸோ இவ்வளோ தான் பார்த்தீங்க அப்படின்னா 1987க்கு முன்னாடி பிறந்திருந்தாலும் சரி, 1987க்கு பின்னாடி பிறந்திருந்தாலும் சரி, சேம் நம்ம சொன்ன இதே கான்செப்ட் தான் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து ஃபில் பண்ண போகிறீங்க. ஸோ இதுக்கு முக்கியமான எல்லா, அதாவது ஆன்லைன் மூலமாக ஃபில் பண்ணுறது எப்படி, ஆஃப்லைன் மூலமாக ஃபில் பண்ணுறது எப்படி, எல்லாமே எக்ஸ்பிளைனாக வீடியோ நம்ம போட்டிருக்கோம். ஸோ மறக்காமல் நம்ம சேனலை ரியல் டைமும் பார்த்துட்டு வாங்க. ஸோ அதோட வீடியோஸ் எல்லாமே இந்த வீடியோ கீழே நான் கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணிக்க. மற்றொரு காணொலி சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். கடினமாக இருங்கள் மக்களே.